வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், நிறைய முதியவர்கள் பல் சொத்தை இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லாத இருக்கும் போதே அவங்களுக்கு பற்கள் உதிர்ந்து போகிறதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். இதுக்கு என்ன காரணம் டாக்டர்?
ஆமாங்க, பல்லு விழுறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. அதில் சொத்தை வந்து முதல் காரணம் you can say. ஏன்னா சொத்தை சரியாக பார்க்காம விட்டு சொத்தை டீப்பாக போச்சுன்னா பல்லு ஸ்ட்ரென்த்து கம்மியாகும், பல்லு உடையும். ஸோ அந்த மாதிரி எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். ஆனால் அது ஒன்று மட்டும்தான் காரணம் கிடையாது. வீக் கம்ஸ்னு இருக்குது. ஈறு சரியாக பரா பராமரிக்கிறதுனா, சரியாக பார்த்துக்கல, சரியாக ப்ரஷிங் பண்ணலன்னா நிச்சயமாக பல்லுக்கும் ஈருக்கும் நடுவில் சாப்பாடு போய் மாட்டோம். இது ஏர்லி ஸ்டேஜில் என்ன தெரியும்னா, ப்ரஷ் பண்ணுறப்போ ரத்தம் வர ஆரம்பிக்கும் ஈரலேருந்து. இப்போ நம்ம சும்மா ரத்தம் தானே வருதுன்னு பார்த்துட்டு அங்கே ஸ்டாப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிடுவோம். ஆனால் இது ஏதோ கொஞ்ச நாளாக வந்துட்டே இருந்துச்சுன்னா அது ரத்தம் வருதுன்னு இவங்க வலி இல்லாதனால நம்ம ஒன்றும் பெரிய விஷயமா நினைக்க மாட்டோம். ஆனால் என்ன ஆகுதுன்னா சாப்பாடு உள்ளே போயிட்டே இருக்குது. ஈறு எப்போவுமே ஒரு மாதிரி டிசீஸ்டு கண்டிஷனில் இருக்குது. இந்த ஈறு ஈறு இறங்க ஆரம்பிக்கும். ஈறு கூட உள்ள சப்போர்ட், பல்ல சப்போர்ட் பண்ண ப எலும்பும் இறங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி இறங்குறப்போ ஒரு சில வருஷம் ஆச்சுன்னா பல்லெல்லாம் ஆட ஆரம்பிக்கும். ஆடி கொஞ்சம் நல்லா விழுந்துடும் பல்லு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சொத்தை சுத்தமாக இருக்காது. ஆனால் பல்லு சப்போர்ட் இல்லாமல் நிற்க பிடிப்பு இல்லாமல் பல்லு ஆடி விழும். இந்த கண்டிஷனுக்கு ஒரு அது கூட ஹெல்ப் பண்ணுற ஒரு கண்டிஷன் வந்து டயபெட்டிஸ். சுகர் லெவல் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த போன் லாஸ் ஆகிறதுலாம் வந்து நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆகும். அதனால சுகர் ஏஜ் ஆனாலே முக்கியமாக பண்ண வேண்டியது உங்கள் சுகர் லெவல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிட்டாலே பாதி வாய் ப்ராப்ளம் கம்மியாகும் உங்களுக்கு. இது இல்லாமல் ஏ வயசாக என்ன ஆகும்னா பல்லெல்லாம் தேஞ்சு போகும். இப்போ எவ்வளோ வருஷமாக அதே பல்ல, இப்போ பல்லு வந்தது ஏழு எட்டு வயசில் பல்லு முளைச்சி வருது. அதுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் நீங்கள் அதே பல்ல தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, சேஞ்ச் கிடையாது. ஸோ தே தேய்மானம் ஆகும், தேஞ்சி போகும் பல்லு. தேஞ்சி போகிற பல்லுக்கு உடையிற டெண்டன்சி ரொம்ப ஜாஸ்தி. ஸோ என்ன ஆகும்னா ஏதாவது இந்த ஏஜ் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் கிராஸ் பண்ணும்போது ஜென்ரலாக கொஞ்சம் போன் டென்சிட்டி கம்மியாக ஆரம்பிக்கும். பல்லு தேஞ்சு போய் பல்லு பிரேக் ஆகிற டெண்டன்சி ஜாஸ்தி ஆகும். பை சிக்ஸ்டி இங்கங்கே நிறைய பேர் பல்லு உடைப்பாங்க. அதனால என்னன்னா ஏஜ் ஆகும்போது ரொம்ப ஹார்டான ஐட்டம்ஸை கடிக்கிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. பல்லு வந்து கண்ணாடி பல்லாட்டம் இதில் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் ரொம்ப ஹார்டாக கடிச்சா கண்ணாடி உடையிற மாதிரி பல்லு உடையலாம். ஸோ ஒரு சிக்ஸ்டிக்கு மேலே போகும்போது கொஞ்சம் மீடியம் டு சாஃப்ட் டயட் சாப்பிடுங்க. இந்த எலும்பு கடிக்கிறது, இல்லை இந்த சீடை கட்டில் உருந்த ஹார்டாக கடிக்கிறதுலாம் கொஞ்சம் அவாய்ட்.
டாக்டர், இந்த ஈறுகள்னால தான் பற்கள் விழுது, ஈறுகள் பலம் எடுக்கிறதுனால அப்படின்னு சொல்கிறீங்க டாக்டர். அப்போ இந்த ஈறுகளோட நலனை வந்து நம்ம எப்படி மேம்படுத்தலாம்?
ஆமாம், ஓகே. ஈரலேருந்து ரத்தம் வருதுன்னா ஈறு வந்து நம்மக்கிட்ட சொல்லு உள்ள அழுக்கு சேர்ந்து இருக்குன்னு. அழுக்கு சேர்ந்தது தான் இன்ஃப்ளமேஷன் சொல்லுவாங்க. ஈரெல்லாம் வந்து ஈரலேருந்து ரத்தம் வர ஆரம்பிக்கும். நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோம்னா ப்ரஷ் இப்போ பல் விளக்குறப்போ ப்ரஷ்ல ரத்தம் பார்த்தா உடனே ஸ்டாப் பண்ணிவிட்டு வாயை வாஷ் பண்ணிடணும். ஏன்னா ஒரு பயம், நம்ம ஏதாவது தப்பாக செய்கிறோமான்னு. ஆனால் ரத்தம் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்ககிட்ட சொல்லு அந்த ஏரியாவில் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ப்ரஷ் பண்ணணும்னு. ஏன்னா அழுக்கு சேர்ந்துருந்தா தான் ரத்தம் வரும். ஸோ அந்த ஏரியா நீங்கள் ப்ரஷ் வச்சு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ப்ரஷ் பண்ணாதான் உள்ளே இருக்க அழுக்கு வெளில வரும். ரெண்டு மூணு நாள் பண்ணிட்டு போலியா டென்டிஸ்ட் கிட்ட வாங்க. அல்ட்ராசானிக் கிளீனிங்னு இருக்குது. இந்த அல்ட்ராசவுண்ட் கிளீனிங் பண்ணும்போது உள்ளே எவ்வளோ டீப்பாக இருக்க அழுக்கோ அந்த அந்த வைப்ரேஷனில் கம்ப்ளீட்டாக க்ளீனாகி வெளில வந்துடும். இது வந்து நல்லா பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த அல்ட்ராசானிக் கிளீனிங்கிறது நீங்கள் ரெகுலராக ஒரு ஏஜ் ஆச்சுன்னா மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணாதான் ஈறு ஸ்ட்ராங்காக இருக்கும், போனும் ஸ்ட்ராங்காக இருக்கும், பல்லு வந்து ஆடுறது ஸ்டாப் பண்ணிடலாம்.
ஸோ ஈர்கள் நல்லா இருந்தால் பற்கள் கொட்டுவதை நம்ம தவிர்க்கலாம்.
நிச்சயம்.
Thank you doctor.
Poongatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.